ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்ம கோழி அடை வைப்போம். அடை வச்சோன்னா வச்சுக்கோங்களேன், நாலு முட்டை அஞ்சு முட்டை தான் பொரிக்கும், மிச்ச முட்டையெல்லாம் கெட்டு போயிடும். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள எல்லா குஞ்சுமே கண்டிப்பாக பொரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை அடை வச்சா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க வந்து எப்போதுமே வந்து வீட்டில் முட்டை விட்டால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஆற்று மணல் இருக்குது பார்த்தீங்களா, அதை அள்ளி வச்சு அது மேலே வந்து ஒரு சாக்கு எடுத்து வச்சிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். ஈரப்பதமாக உள்ளதுனால கூலிங்காக இருக்கும், கரு கூட்டாமல் இருக்கும். ரெண்டாவது ஸ்டெப் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, முட்டை அடை வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப நாள் அதிகமாக உள்ள முட்டை வைக்காமல் பதினஞ்சு நாளைக்கு உள்ள முட்டைன்னா கண்டிப்பாக எல்லா குஞ்சும் பொரிக்கும். அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள முட்டையை எடுத்து நாலு மணி நேரம் கழித்து தான் அடை வைக்கணும், சரிங்களா? அதே மாதிரி வந்து மூணாவது ஸ்டெப் என்ன எடுத்துட்டிங்கன்னா, அடை வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லா முட்டையும் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு பாருங்கள். அடியில் உள்ள முட்டை மட்டும் தான் நல்ல முட்டை, மேலே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அது கெட்ட முட்டை, சரிங்களா? அதே மாதிரி வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கல, இதெல்லாம் நான் செக் பண்ணுவேன் எப்போதுமே. அதே மாதிரி வந்து நாலாவது ஸ்டெப்புன்னு எடுத்துட்டிங்கன்னா, மூ நாலு நாளைக்கு அப்புறம், ஆமாம், நான் நாலுலேருந்து அஞ்சாவது நாளுக்குள்ளே அந்த லைட் எடுத்து, இது ஃபோன் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முட்டையை சுற்றுனீங்கன்னா அது வந்து எப்படி சொல்றது, உள்ளே வந்து ஒரு ரெட் கலரில் கோடு கோடாக இருக்கும், அந்த நரம்பு தெரியும்.
கூட எடுத்துங்க, உள்ள இருக்க கூட கூட எடுத்துட்டு வாங்க.
அந்த மாதிரி உள்ள முட்டை மட்டும்தான் குஞ்சு வைக்க போகுதுன்னு அர்த்தம். நார்மலாக பிளாங்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள்ள மாதிரி உள்ள முட்டை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியதில்லை, நம்ம வீட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், அது கரு கூட்டாது. அப்புறம் வந்து அஞ்சாவது ஸ்டெப் என்ன எடுத்துட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, பாத்திரம் வந்து நான் கொஞ்சம் சான்செட்லாம் வச்சுருக்கேன்.
பிடிச்சிங்க, பிடிச்சிக்கணும். இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா குடம் இருக்குது பார்த்தீங்களா, குடம் வாளி அந்த மாதிரி இடத்துல வச்சிட்டிங்கன்னா வந்து நம்ம அடை வைக்கிற குஞ்சு முட்டை வந்து வெளில விலகாது, சீக்கிரம் அடகாத்து குஞ்சு பொரிக்கும். அதே மாதிரி வந்து மு கோழியோட அளவு பார்த்துக்குங்க. கோழி வந்து ரொம்ப பெரிய கோழியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் பதினஞ்சு முட்டை வைக்கலாம். இல்லை சின்ன கோழின்னு வச்சுக்கோங்களேன், பத்து முட்டைக்குள்ளே வச்சா தான் நல்லா குஞ்சு பொரிக்கும். எங்கள் வீட்டில் எப்போதுமே வந்து நாங்கள் பன்னெண்டு முட்டை பதிமூணு முட்டை வைப்போம். மேக்ஸிமம் ஒரு முட்டை அவ்வளோதான், அதுக்கு மேலெலாம் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி வந்து நாங்கள் கோழிங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நாள் வந்து அரிசி நுணுக்கிட்டு கொஞ்சம் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு தான் நாங்கள் வைப்போம். தண்ணியும் வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் வைப்போம் நாங்கள். அதான் வந்து ஏன்னா ஏன் கேட்டிங்கன்னா அந்த குஞ்சுங்களுக்கு வந்து அப்போ தான் கொஞ்சம் வந்து ஆன்டிபயோட்டிக் கிடைக்கும். அதே மாதிரி வந்து குஞ்சுங்களை எடுத்தோடனே வந்து அப்படியே விட்டுறாதீங்க, எறும்பு மொச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வார்ம் வாட்டரில் லைட்டாக துணியை நனைச்சிட்டு உடம்பு தொடச்சி விட்டிங்கன்னா தான் அந்த எறும்பு இரும்பெல்லாம் வராமல் இருக்கும்.
சிம்மில் வச்சுருக்கேன்.
நாங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் எப்போதுமே. அதே மாதிரி வந்து நம்ம கோழிங்க வந்து அடை வைக்கிற டயத்தில் வந்து இரை எடுத்துக்காது ஒழுங்காக. அதனால வந்து அடை இருக்கும்போது மறக்காமல் கோழிங்களுக்கு வந்து ஹெல்த்தியான தீவனம், சோளம் கம்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் அரைச்சி கிண்ணத்தில் வச்சு தண்ணியை பக்கத்துலேயே வச்சுட்டிங்கன்னா குடிச்சிரும். ஏன்னா ஒரு சில கோழிங்க வந்து அடை வச்சா வந்து அடையை விட்டு எந்திரிச்சு போகவே மாட்டாங்க. அதனால வந்து கோழி ரொம்ப வீக் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக தண்ணி தே கோழிக்கு தேவைப்படுறதெல்லாம் கரெக்டாக எடுத்து வைக்கணும். அப்போ தான் கோழி நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.